தமிழ் வணக்கம். நம்ம இன்றைக்கி பாருங்கள், முருங்கைக்கீரை சாம்பார் தாளிக்காமே வைக்க போகிறோம். பாருங்கள், பருப்புக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் போட்டு பருப்பு நல்லா குழைய வேக வச்சுக்கிட்டோம். பூண்டு பாருங்கள், நாட்டு பூண்டு முழுக்க உரிக்காமே போட்டிருக்கோம். இதை பிசைஞ்சு எடுத்துக்கிறலாம். தக்காளி ரெண்டு கட் பண்ணி போட்டிருக்கோம். பாக்கி நம்ம சாம்பாருக்கு புளி குழம்புக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். அது பாருங்கள், முருங்கைக்கீரையை கழுவி நல்லா எடுத்து வச்சுக்கிட்டோம். இந்த பருப்பு வந்து தண்ணி பாருங்கள், இங்கே எடுத்து வச்சுக்கிட்டோம். அடுத்து பாருங்கள், வெங்காயம், சின்ன வெங்காயம் நேர் நேராக கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரே ஒரு பச்சை மிளகாய், சாம்பார் பொடி, ஜீரக பொடி, மஞ்சத்தூள். இப்போ இது வச்சு நம்ம தாளிக்காத சாம்பார் வைப்போம். கீரை சாம்பார் தாளிக்காமல் வைப்போமே. இப்போ நல்லா இந்த பருப்பை நல்லா கடைச்சிக்கிடுவோமே. பாருங்கள், பருப்பை நல்லா கடைஞ்சி எடுத்துக்கிட்டோம். பாருங்கள், ரொம்ப கடையக்கூடாது, இப்படி கொத்து பருப்பு மாதிரி தான் இருக்கணும். இப்போ கடைஞ்சி எடுத்துட்டோம். அடுத்து இப்போ என்ன செய்ய பாருங்கள், இந்த வெங்காயத்தை இதில் போட்டுருவோம். வெங்காயமும் பச்சை மிளகாயும் இதில் போட்டுட்டோம். அடுத்து பாருங்கள், இந்த மிளகாய்த்தூள், சாம்பார் பொடி இதை போட்டுருவோம். இதை போட்டோம். அடுத்தது பருப்பு அந்த தண்ணி இருக்குது பாருங்கள், இதையும் இதில் ஊற்றிடலாம். தேவையான தண்ணி ஊற்றி கிண்டிக்கிறலாம். இப்போ எல்லா பொருளுமே அதில் சேர்த்துட்டோம். இதை ஸ்டவ் பற்ற வச்சு விட்ருவோமே. இப்போ பாருங்கள், ஸ்டவ் ஆன் பண்ணிட்டோம். பருப்புலேயே உப்பெல்லாம் போட்டு வேக வச்சுருக்கோம். அதனால் நம்ம வந்து உப்பு பார்த்து தான் போடணும். இப்போ ஓரளவு பரவாயில்லாமல் சரியாக இருக்கும் உப்பு. நம்ம இப்போ வந்து கொதிக்கட்டுமே இது. இப்போ பாருங்கள், சாம்பார் கொதிச்சு வருது. நல்லா கிண்டி விட்டுக்குருவோம். பச்சை சுமல் போக கொதிக்கட்டும் சாம்பார். இன்னும் கொஞ்சமும் கொதிச்சு வரட்டுமே, மூடிடுவோம். பாருங்கள், நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு. ஸ்டவ்வை குறைச்சிக்கிருவோமே. ஸ்டவ்வை குறைச்சிருவோம். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா பச்சை சுமல் போக நல்லா கொதிச்சு வந்துருச்சு. தாளிக்காமல் தான் நம்ம செய்கிறோம். இப்போ இந்த கீரையை இதில் சேர்த்துருவோமே. இந்த கீரையை கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி சேர்ப்போம். கீரை பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நல்லா அடி பிடிக்க விடாமல் நம்ம கிட்டத்தட்ட அந்த செய்யணும். இல்லைன்னா அப்புறம் கீரை அடி பிடிச்சிரும். இந்த அடுப்பில் ரொம்ப ஜாக்கிரதையாக செய்யணும். இப்போ கீரை நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிடுவோமே. பாருங்கள், தாளிக்காத முருங்கைக்கீரை சாம்பார், அருமையான சாம்பார் பாருங்கள். குருதவள்ளி அரிசி, குருதவள்ளி அரிசி பாருங்கள், பொழு பொழுன்னு செஞ்சுருக்கோம். சோறு மாதிரிக்கே பொழு பொழுன்னு தண்ணி கணக்காக வச்சு பொழு பொழுன்னு செஞ்சுருக்கோம் பாருங்கள். பிசைஞ்சு குழம்பு ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரிக்கே பொழு பொழுன்னு செஞ்சுருக்கோம் குருதவள்ளி அரிசி. இது வந்து சாமி அரிசி, குருதவள்ளி அரிசி இப்படி தான் நாங்கள் வடிப்போம் பெரும்பாலும். அது மாதிரி இப்போ இது குருதவள்ளி அரிசி நம்ம செஞ்சுருக்கோம் சுகருக்காக வேண்டி. முருங்கைக்கீரை சாம்பார் பாருங்கள். அடுத்து பாவக்காய் சிப்ஸு, சைடில் பாவக்காய் சிப்ஸ் வச்சுக்கிட்டோம். இது போதுப்பா. இது சாப்பிட்டுட்டு ரசம் வச்சுக்க சாப்பிட்டுக்கிறலாம். ரசம் போட்டு சாப்பிட்டுக்கிறலாம். ரசம் வச்சுருக்கோம், எக்ஸ்ட்ரா ரசம் வச்சுருக்கோம்.
பாருங்கள், முருங்கைக்கீரை தண்டு போட்டு தான் சூப்பு வச்சுருக்கோம். முருங்கைக்கீரை தண்டு போட்டு தான் ரசமும் வந்து சூப்பாக வச்சுருக்கோம். பாருங்கள், முருங்கைக்கீரை தண்டை போட்டு சூப்பு வச்சுட்டோம். முருங்கைக்கீரையை போட்டு சாம்பார் வச்சுட்டோம். அந்த தண்டை விட்டுறாதீங்க, தண்டை போட்டு சூப்பு வச்சு சாப்பிடுங்க, அருமையாக இருக்கும். பாருங்கள், முருங்கைக்கீரை தண்டு சூப்பு பாருங்கள் எப்படி இருக்குன்னு, அந்த கீரை தண்டு சூப்பு. இப்போ அருமையான சாப்பாடுப்பா. இதை விட சாப்பாடு வேறு என்ன வேணும்? மக்களுக்கு வந்து சுகர் உள்ளவங்க, வயசானவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த சாப்பாடு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே நல்லது, ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் கூட பிடிக்காது இந்த சாப்பாடு. பெரியவங்க, வயசானவங்க எல்லாம் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். கண்டிப்பாக இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். தமிழ் வணக்கம்.